சில பேர் பாத்தீங்கன்னா மாமியார் வீட்டுக்கு போவாங்க, மாமனார் வீட்டுக்கு போவாங்க. போனா தங்குறதெல்லாம் இல்ல, போனா அப்படி போய் உட்கார்றது, தண்ணி மட்டும் குடிக்கிறது, டீ வேணான்னு சொல்றது, அவங்க சமைச்ச சாப்பாடெல்லாம் நல்லபடியா வச்சிருப்பாங்க, அதை சாப்பிடாம வர்றது. எனக்கு தெரியும் ஒரு ஆள் அப்படித்தான் போவார், பத்து வருஷமா போயிட்டு இருக்கிறாரு, பெருமையா வேற சொல்லிக்குவாரு, நான் மாமனார் மாமியார் வீட்டுல சாப்பிடுறது இல்லைங்க. நான் கேட்டேன், என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? இல்லைங்க, அது கல்யாணமான புதுசுல போனோம்னா துண்டு பழைய துண்டா வச்சுட்டாங்களா, சோப்பு வைக்காம விட்டாங்களா, இது ஒரு பிரச்சனையா? அதுக்கு பத்து வருஷமா மாமனார் மாமியார் வீட்டுல குடுக்குற கீரனூர் குழம்பையும் தாழ்ச்சி சோறையும் இந்த ஆள் விட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய பெருமைக்காரன் பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் மாற்றியதே எது தெரியுமா? இஸ்லாத்திற்கு முன்னால் இஸ்லாத்திற்கு முன்னால் வரப்பு தகராறு, தன்னுடைய ஒட்டகம் இங்கே வாய் வைத்து விட்டது என்பதற்காக பரம்பரை பரம்பரையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்த அந்த மக்களை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொடுத்து அவர்கள் உன்னதமானவர்களாக மாற்றினார்கள், மன்னிக்கக்கூடியவர்களாக மாற்றினார்கள், பிறர் குறைகளை மறக்கக்கூடியவர்களாக மறைக்கக்கூடியவர்களாக மாற்றினார்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் மாமனார் மாமியார் வீட்டுல போய் தங்க மாட்டேங்கிற சபதம், போய் அங்க போய் சாப்பிடுறது இல்ல, போய் எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல போய் காஞ்சி போன புரோட்டா சாப்பிட்டு வர்றது, அங்க போய் சோறு வச்சா சாப்பிடுறது இல்ல.
ثم كان من الذين آمنوا وتواصوا بالصبر وتواصوا بالصبر وتواصوا بالمرحمة.
உலக புகழ் பெற்ற கீரனூரை உலகமெல்லாம் அறிய செய்த, அவர் பேசுகிற பன்மொழியை கேட்டு உலகில் உள்ள அறிஞர் பெருமக்களாம் வியந்த லட்சக்கணக்கான மக்கள் நேர்வழி பெறுவதற்கு காரணமான மௌலானா மௌலவி மர்ஹூம் கலீல் அகமது சாஹிப் கீரனூரி ஹஜ்ரத் அவர்களுடைய சகோதரர் கூடலூர் காசிம் ஹாஜியாருடைய பேத்தி திருமண நிகழ்வில் பேசுவதை பெரும் மகிழ்ச்சியாக நான் கருதுகிறேன். ஹஜ்ரத் அவர்கள் பேசும் பொழுது ஒரு திருக்குரான் வசனத்தை சுட்டி காட்டினார்கள். சூரத்துர் ரூம் முப்பதாவது அத்தியாயம் இருபத்தி ஓராவது வசனத்தை பற்றி மிக அழகாக ஓதி விவரித்தார்கள்.
வானம், பூமி, சூரியன், சந்திரன், மனித பிறப்புகள், படைப்பினங்கள், கோடான கோடி ஜீவராசிகள் இத்தனையும் ஒன்றை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் படைத்த ஒருவன் உண்டு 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 என்று. ஆனால் இப்படி எத்தனையோ அத்தாட்சிகள் அல்லாஹ் உண்டு என்று சொல்லுவதைப் போலவே இந்த திருக்குரான் வசனம் அத்தாட்சிகளாக சொல்லுவது என்ன அப்படின்னா, இந்த கணவன் மனைவிக்கு ஆறுதலாய் இருப்பதையும், மனைவி கணவனுக்கு ஆறுதலாய் இருப்பதையும், கணவனிலிருந்து மனைவி படைக்கப்பட்டதையும், கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அன்பையும் உவப்பையும் அல்லாஹ் சொல்லுகிறான். இதுவும் அல்லாஹ்வுடைய அத்தாட்சியாக இருக்கிறது. நேற்று வரைக்கும் முன்ன பின்ன பார்த்ததில்லை, பழகினதில்லை, பேசினதில்லை, எந்த ஊரும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. ஆனா இன்னைக்கு தான் முதல் முதல்ல சந்திக்கிறாங்க. முதல் முதல்ல இன்னைக்கு தான் சந்திக்கிறாங்க. இந்த சந்திப்பில் இருந்து ஐம்பது ஆண்டுகள் அறுபது ஆண்டுகள் வரை ஒருவர் ஒருவர் அன்போடு இருக்கிறார்கள் என்றால் அது அல்லாஹ்வுடைய அத்தாட்சி இல்லாம வேற என்ன வேற என்னவாக இருக்க முடியும்? இப்ப பாயிண்ட் என்ன அப்படின்னா, மனைவிட்டிருந்து ஆறுதல் கிடைக்கணும், அமைதி கிடைக்கணும். அமைதியே இல்லாம வரக்கூடிய கணவனு கூட மனைவியை பார்த்த உடனே ஆறுதல் கிடைக்கணும்னா அதுக்கு ஒண்ணு, முதல்ல கணவன் வந்து ஆறுதலை கொடுக்கணும். எப்பவுமே பேங்க்ல டெபாசிட் பண்ணாதான் ஏடிஎம் போட்டு உருகிட்டே இருக்க முடியும். டெபாசிட்டே பண்ணாம பண்ணாம காரை போட்டோம்னா ஒண்ணும் வராது. எந்த அளவுக்கு ஒருவர் அன்பை கொடுக்கிறோமோ அந்த அளவுக்கு தான் அன்பை பெற முடியும். அதுல எனக்கு ஏற்பட்ட ஒரு அனுபவத்தை, சிந்தனையை சொல்லிடுறேன். என் பையன் வந்து டென்த் படிக்கிறான். டென்த் வீட்டுல இருந்து படிச்சா மார்க் வாங்க முடியாது அப்படிங்கறதுக்காக ஹாஸ்டல்ல கொண்டு போய் விடுறேன். விடும்போது அழுதுகிட்டே போறான். ஏன்னா இங்க வீட்டுல இருக்கிற அம்மா அத்தா வேற, அங்க ரூம்மேட் எப்படி இருப்பானோ, அங்க உள்ள வாத்தியார் எப்படி இருப்பாரோ, இங்க உள்ள சாப்பாடு அங்க உள்ள சாப்பாடு, இங்க உள்ள நண்பர்கள் அங்க உள்ள நண்பர்கள், இதெல்லாம் மாறுதே அப்படின்னு ஒரு பதினஞ்சு வயசு பையன் அழுகும் போது நான் சொல்றது கொஞ்ச நாள்ரா, ஒரு வருஷம் தான், இந்த மார்ச்சோட முடிச்சுட்டு வந்துருவ அப்படின்னு சொல்லி ஆறுதல் சொல்லி அனுப்புறோம். அவன் அங்க தும்மல் போட்டான்னா நமக்கு பையன் இருக்குது, போன்ல லொக்கு லொக்குன்னு இருமுனானா போச்சுடா, இல்ல நாளைக்கு வந்து கூட்டிட்டு வரேன். கண்ணியத்துக்குரியவர்களே, ஒரு பதினைந்து வயது பையனை ஓராண்டு படிப்பிற்காக ஆண் மகனை அனுப்புவதற்கு கூட ஒரு தகப்பன் தயங்கும் பொழுது காலமெல்லாம் தனது ஈரக்குலை போல் வளர்த்துகிற தகப்பன்கள் அந்த பெண்களை திருமணம் செய்து கொடுக்கும் போது வாழ்நாளெல்லாம் நீ அங்கேதான் இருக்கணும். என்ன வயசு? பதினெட்டு வயசுக்கு மேல நீ வாழ்நாளெல்லாம் அங்கதான் இருக்கணும். இந்த உறவுகள் வேற, அந்த உறவுகள் வேற, இங்க உள்ள தோழிகள் வேற, அங்க உள்ள தோழிகள் வேற, இங்க உள்ள உணவு முறை வேற, அங்க உள்ள உணவு முறை, பழக்க வழக்கங்கள், பேச்சுக்கள் எல்லாம் வேற.
பல தகப்பன்களுக்கு தன் மகள் காலை அமுத்தி விட்டா தான் தூக்கமே வரும். காலை அமுத்தி விட்டா தான் தகப்பன்களுக்கு தூக்கமே வரும். மகளை பார்க்காம இருக்கவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு ஈர குலையைத்தான் ஒவ்வொரு பெற்றோர்களும் இன்னொரு மணமகனிடம் கரம் பிடித்து கொடுக்கிறார்கள். அப்ப ஒரு வீட்டுக்கு வரக்கூடிய மணமகளை இந்த பார்வையோட நம்ம பார்க்கணும். அவர்கள் ஒரு விருந்தாளியாக பார்க்கணும். நம்ம வீட்டுக்கு வருகிற ஒரு மருமகளோ மனைவியோ வரும் பொழுது அவர்களை இந்த கண்ணோட்டத்தோட பார்க்கணும். உண்மையிலேயே இறைவன் ஒருவன் திருமணம் என்று ஒன்றை இதை படைக்காமல் இருந்திருந்தால், ஒருவேளை திருமணம் ஒன்று படைக்காமல் இருந்தால் எந்த தகப்பனும் தன் பிள்ளையை திருமணம் செய்து கொடுப்பாரோ கொடுப்பார்களா என்று வியப்பாக இருக்கு. அந்த அளவுக்கு அன்பு வச்சிருக்கிற ஒருத்தரை அனுப்பிச்சு வைக்கிறோம். கண்ணியத்துக்குரியவர்களை, அப்படி வரக்கூடிய அந்த மருமகள்களை மனைவிய நாம எந்த அளவுக்கு ஆறுதல் படுத்துறோம். நான் ஒரு சில அனுபவங்களை சொல்றேன். உலமாக்கள் வந்து வரலாறுகளை பேசுவார்கள். நான் வந்து ஊர் ஊரா போறவன், ஒவ்வொரு முகல்லாவா கணக்கெடுக்கிறவன், குடும்பங்களுடைய கஷ்டங்களை கண்டுபிடிச்சு புத்தகமா போடுறவங்க, புத்தகத்தை கொண்டு போய் சப்மிட் பண்றவங்க. அப்ப எனக்குன்னு சில அனுபவங்களை பார்க்கும்போது அதை சுருக்கமா இவங்களுக்கு மட்டுமல்ல எல்லாத்துக்கும் சேர்த்து நான் சொல்றேன். என்னன்னா ஒன்னே ஒண்ணுதாங்க. கல்யாணம் முடிச்சு போன உடனேயே அந்த பெண்ணுக்கு என்னன்னா ஒரு வாரம் பத்து நாள்லயே அம்மாவை பார்க்கணும்னு ஆசை வந்துடும். எப்பெல்லாம் அம்மாவை பார்க்கணும்னு ஆசை வருதோ தயவு செஞ்சு கூட்டிட்டு வந்துருங்க. அதுக்கு தடையே போட வேண்டாம், அதுக்கு எப்பவுமே பிரேக் போடவே வேண்டாம். எது வரைக்கும் வருவாங்க தெரியுமா? அந்த குழந்தை பிரிகேஜி போற வரைக்கும் வருவாங்க, அவ்வளவுதான். குழந்தை பிரிகேஜிக்கு கல்யாணம் ஆனதுல இருந்து ஒரு நாலு வருஷம் ஆகுமா, அது வரைக்கும் அப்பப்போ அவங்களுக்கு ஒரு சுதந்திரமா இருக்கணும்னா என்னதான் மாமியார் வீடா இருந்தாலும் அது ஒரு அபிஷியல் தான், ஒரு அபிஷியலா இருக்கிற மாதிரியே இருக்கும். அப்போ ஒரு ரெண்டு நாளைக்கு நான் போயிட்டு வரேன்னா கொஞ்சம் கூட யோசி யோசிக்காம அவங்கள கொண்டு வந்து விடுங்க. அந்த ஒரு நாலு வருஷம் வந்து வந்து போய்கிட்டே இருந்தாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் மனைவி உங்களுக்கு நாற்பது வருஷம் ஆறுதலையும் அமைதியும் கொடுப்பாங்க. ரெண்டாவது முக்கியமான விஷயத்தை சொல்றேன், பார்த்ததை சொல்றேன். இந்த ஒரு சில பேர் வந்து, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறாங்க, இந்த பெருமை இருக்குது பாருங்க, பெருமை அணுவளவேனும் பெருமை, ஒரு உள்ளத்துல அணுவளவேனும் பெருமை இருந்தால் அவன் சுவனம் என்ன, சுவனத்தின் வாசனையை கூட அவன் நுகர மாட்டான். அப்ப அந்த பெருமைனா என்ன? அதிகமாக பேசப்படாத ஒரு ஹதீஸ், அதிகமா பேசப்படாதது, கேட்கப்படாதது, எனக்கே கேட்டு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதாவது குர்ஆன்ல ஒரு வசனம் இறங்குது, பெருமை அடிப்போரை அல்லாஹ் ஒருபோதும் நேசிக்க மாட்டான். ஒரு சகாபி அழுக ஆரம்பிக்கிறார் பக்கத்துல. யார் ரசூலல்லாஹ், ஏன் ஏப்பா அழுகிற? யார் ரசூலல்லாஹ், நான் பெருமைக்காரன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க, என்ன பெருமை? நான் எல்லாமே பெருமையா இருக்கணும், Dress, செருப்பு, உடை எல்லாம் வந்து அழகா இருக்கணும்னு ஆசைப்படுற ஆளு. அப்ப நான் பெருமைக்காரர் தானே, பெருமை அடிப்போரை நேசிக்க மாட்டேன்னு அல்லாஹ் சொல்றானே. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, அல்லாஹ் அழகானவன், உன்னை போன்று அழகாக வைத்துக் கொள்பவரை அல்லாஹ் நேசிக்கிறான். அப்ப அந்த சகாபி கேட்கிறாரு, அப்ப பெருமைனா என்னன்னு கேட்கிறாரு. பெருமைனா என்ன? அற்புதமான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுக்குறாங்க பாருங்க. உலகத்துல எங்கேயும் நீங்க படிச்சிருக்க மாட்டீங்க. பெருமைனா என்ன தெரியுமா? ஒருவன் ஒரு விஷயத்தை நல்லது என்று விளங்கி கொண்டு, நல்லா விளங்கிருச்சு இது நல்லதுதான் அப்படின்னு, ஆனாலும் மறுக்கிறான், அவன் தான் பெருமைக்காரன். நான் ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் இது. விடிய விடிய பேசலாம் அந்த சப்ஜெக்ட். ஒருவனுக்கு நல்லா தெரியுது இது நல்லதுதான் தெரியுது, இருந்தாலும் ஏதோ ஒரு காரணத்தினால் அவன் மறுக்கிறான் என்றால் அவன் பெருமைக்காரன். ஒரே விஷயம் சொல்லி முடிச்சிடுறேன். சில பேர் பாத்தீங்கன்னா மாமியார் வீட்டுக்கு போவாங்க, மாமனார் வீட்டுக்கு போவாங்க. போனா தங்குறதெல்லாம் இல்ல, போனா அப்படி போய் உட்கார்றது, தண்ணி மட்டும் குடிக்கிறது, டீ வேணான்னு சொல்றது, அவங்க சமைச்ச சாப்பாடெல்லாம் நல்லபடியா வச்சிருப்பாங்க, அதை சாப்பிடாம வர்றது. எனக்கு தெரிய ஒரு ஆள் அப்படித்தான் போவார், பத்து வருஷமா போயிட்டு இருக்கிறாரு, பெருமையா வேற சொல்லிக்குவாரு, நான் மாமனார் மாமியார் வீட்டுல சாப்பிடுறது இல்லைங்க. நான் கேட்டேன், என்னங்க பிரச்சனை உங்களுக்கு? இல்லைங்க, அது கல்யாணமான புதுசுல போனேன்னா துண்டு பழைய துண்டா வச்சுட்டாங்களா, சோப்பு வைக்காம விட்டாங்களா, இது ஒரு பிரச்சனையா? அதுக்கு பத்து வருஷமா மாமனார் மாமியார் வீட்டுல குடுக்குற கீரனூர் குழம்பையும் தாழ்ச்சி சோறையும் இந்த ஆள் விட்டுக்கிட்டு இருக்கிறான்னா இவன் எவ்வளவு பெரிய பெருமைக்காரன் பாருங்க. கண்ணியத்துக்குரியவர்களே, இஸ்லாம் மாற்றியதே எது தெரியுமா? இஸ்லாத்திற்கு முன்னால் இஸ்லாத்திற்கு முன்னால் வரப்பு தகராறு, தன்னுடைய ஒட்டகம் இங்கே வால் வைத்து விட்டது என்பதற்காக பரம்பரை பரம்பரையாக சண்டை போட்டுக் கொண்டிருந்த அந்த மக்களை தான் நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனுல் இஸ்லாத்தை கொடுத்து அவர்கள் உன்னதமானவர்களாக மாற்றினார்கள், மன்னிக்கக்கூடியவர்களாக மாற்றினார்கள், பிறர் குறைகளை மறக்கக்கூடியவர்களாக மறைக்கக்கூடியவர்களாக மாற்றினார்கள். ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்காக பத்தாண்டுகள் பதினைந்து ஆண்டுகள் மாமனார் மாமியார் வீட்டுல போய் தங்க மாட்டேங்கிற சபதம், போய் அங்க போய் சாப்பிடுறது இல்ல, போய் எங்கேயாவது பஸ் ஸ்டாண்ட்ல போய் காஞ்சி போன புரோட்டா சாப்பிட்டு வர்றது, அங்க போய் சோறு வச்சா சாப்பிடுறது இல்ல. இதான் என்ன பழக்கம் இது? கண்ணியத்துக்குரியவர்களே, தாய் தந்தைக்கு கொடுக்கிற அதே மரியாதையை இம்மி அளவு கூட இம்மி அளவு கூட குறையாமல் நீங்கள் மாமனாருக்கும் மாமியாருக்கும் கண்டிப்பா கொடுக்கணும். யார் அவங்க?
அதாவது அல்லாஹ் இந்த ஆயத்துல சொல்லும் போது இன்ன வரைக்கும் இன்னைக்கு வரைக்கும் இன்னைக்கு தான் அவருக்கு மனைவி. இந்த மனைவி அப்படின்னா அவர் என்னவா பார்க்கணும்? நாம பெத்த புள்ள இப்படி, அதே மாதிரி தான் நம்ம இருந்து தான் படைக்கப்பட்டிருக்காங்க. நீ நம்ம இருந்து நம்ம பெத்த புள்ள கருப்போ சிவப்போ வளர்த்தையோ நட்டையோ குட்டையோ ஊனமுற்றவரோ உடல் மூல வளர்ச்சி இல்லாதவர்களோ காலம் பூரா தூக்கி சுமக்கிறோம்ல, ஏன் நான் பெத்த புள்ள அது எப்படி இருந்தாலும் நான் தான் சுமக்கணும். அதே போல மனைவியையும் அல்லாஹ் சூசகமாக உன்னிலிருந்து படைக்கப்பட்டாங்க. உன்னிலிருந்து படைக்கப்பட்டவள் உன் மனைவி. நீ எப்படி குழந்தையை பார்க்கிறியோ அப்படித்தான் மனைவியை பார்க்கணும். அப்படி மனைவியோடு, அதாவது இந்த உலகத்துல பாருங்க, இன்னைக்கு நம்ம எல்லாம் இளமையா இருக்கிறோம். கொஞ்ச நாள் ஆச்சுன்னா நரை வரும், தளர்ச்சி வரும், வயசாகும், நோய் வரும், மரணம் வரும், எல்லாம் வரும். ஆனால் இன்னைக்கு திருமணமான இந்த ஜோடி எந்த அன்போடு இருக்கிறார்களோ அந்த அன்புக்கு நரை வராது, அந்த அன்புக்கு நோய் வராது, அந்த அன்புக்கு வயசாகாது, அந்த அன்புக்கு மரணமும் கிடையாது. கணவன் மறைந்த பிறகு கூட அவள் மீது அன்போடு வாழ்கிறவள் மனைவி, மனைவி மறைந்த பிறகு கூட அன்போடு வாழ்கிறவள் கணவன். எனவே இன்று முதல் எந்த அன்போடு நாம் ஆரம்பிக்கிறோமோ சின்ன சின்ன பிழைகளை வயலுள்ளுக்குள்ளு ஹுமஜத்தில் லுமஜா, குறைகூறி புறம் பேசி திரியும் ஒவ்வொரு மனிதனுக்கும் கேடுதான். எதுக்கு இங்க குறை பேசணும்? குறை பேசினா யாரையாவது குறை சொல்லி பாருங்க, அவங்க பார்க்க மாட்டான், பேசவும் மாட்டான். சரி, ஒருத்தனை யாரையாவது குறை சொல்லிட்டீங்க, அவன் உங்களை பார்க்க மாட்டான், அவன் உங்களை பேச மாட்டான், அல்லாஹ்வும் உங்களை நேசிப்பதில்லை. எதற்காக பிறரை குறை சொல்லணும்? பாராட்டுவோம், பாராட்டி கொண்டே இருப்போம். சின்ன சின்ன விஷயங்களை மன்னிப்போம், மறப்போம் என்று கூறி இந்த ஜோடி பல்லாண்டு ஆரோக்கியத்துடன், அன்புடன், அமைதியுடன் ஒருவருக்கொருவர் அமைதியையும் அன்பையும் பரிமாறி நீரோடி வாழ வேண்டும் என்று எல்லாம் வல்ல அல்லாஹ்வை கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.